முகத்திற்குண்டான நிலைப்பாட்டில் அவரை எம்பெருமானை சேவித்து அதற்குண்டான அர்ச்சனை நாமாவளியை சொல்லும்போது அரோகரா சொல்லி அவருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணிசாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தேவசேனாதிபதி பதிக்கு, தென்பொதிகை ஆண்டவனுக்கு, சுவாமிமலை கிழவனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு. மகாவாக்கியகூடம் மனோகரி தேகம் மகாசித்தகேசம் மகிதேவதேவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம் யத சந்நிதானம் கதம் மானவாமி பவம் போதிவாரம் கதத்ததைவேதி விஞ்ஞான் சித்ததீரே அத்தே தமிழே பவித்ரம் பராசக்தி புத்திரம். நித்யாகரம் நிகழவரதம் நித்யம் தேவர் வினோதம் நிர்விகல்பாதியோகம் நித்யச்சதாம் நிகம விஜிதம் நிர்குணம் தேவதேவம் நித்யம் வந்தே மம குருவரம் கார்த்திகேயம் பஜேகம் கார்த்திகேயம் பஜேகம். பராசக்தி ஸ்வரூப சக்தி அத்தம் பிரம்மாதி தேவேந்திர சரணாரவிந்தம் பிரணவஸ்வரூப மயூரவாகனம் பரக்கிரம வரக்கடித குக்குடத்வஜம். ஓம் நமத்தே நமத்தே ஷடானாய துப்யம் நமத்தே நமத்தே குகாய நமதுல்யம் நமத்தே நமத்தே ஸ்கந்தாசரணாரவிந்தம் நமத்தே நமத்தே. ஓம் தச்சத் ஓம் சாந்தி. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு.
தண்டையணி வெண்டயம் கிங்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின். தண்டையணி வெண்டயம் கிங்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின். தந்தையினை முன்பறிந்து தின்பவரி கொண்டு நான் சந்தமோடு மணந்து நின்று அன்பு போலே. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவே. உண்டருக அண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவெங்கல கொண்ட போது பொங்கிரியனத்திர தெங்கினும் வளந்துமின் புண்டரிக தந்தையும் சிந்தை கூறே. கொண்ட நடனம் பதம் செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொள்ளும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. வேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு
அரோகரா. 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 அரோகரா.
அவனிதனிலே பிறந்த மதலையெனவே தவந்து அழகு பெறவே நடந்த இளையோனாய் அருமலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதுவிதமாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிய வயர்களசை துஞ்சி வெகுகலைகளும் உண்டு திரியுமடியோனையுன்ற அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியுருகவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறதுமாக வந்த மலைமகள் குமாரதுங்க படிவேலா.
பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையில் நிகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரவமதமாய செந்தில், பரவமதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமானே, பழனிமலை மீதமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு ஜெயானந்த பூமான் ஜெயபாரதமான் ஜெயமோக கீர்த்தே ஜெயானந்த சித்தோ ஜெயசோ பந்தோ ஜெயசோ சதா சக்தி சுப்பிரமணியனே சுப்பிரமணியனே நமோ நமக.
அரோகரா. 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 அரோகரா.
ஓம் கந்தாய நமோ நமக. அப்படியே தொட்டு கும்பிட்டதா பாவிச்சுக்கோங்க. அப்படியே இப்ப இந்த